Pradi Queen Holiday Resorts. Cricket கதைகள் with Dinesh Kumar, CK with DK. Presented by Tamil Matrimony மற்றும் வேலம்மாள் வித்யா.
டூ திங்ஸுங்க. ஒன், I personally feel தட்னுக்கு இப்போ நாங்கள் 80s, 70s, 80s, 90s எல்லாம் பார்க்கும்போது அந்த பிச்சர்ஸ் வந்து இவ்வளோ வந்து கம்ப்ளீட்டாக கவர்டாக இருக்காது. அதே மாதிரி அந்த யூனிக்காக இருக்கும். அந்த காலத்தில் முதல் முதல்ல சேப்பாக்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் பிச், இப்போ தான் ஸ்லோ பிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆண்டி ராபர்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து bowling பண்ணும்போது வாக்கா பிச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி ஆஸ்திரேலியா சிட்னி ஸ்பின் பிச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் மாறி ஒரு டெய்லர் மேடு பிச்சர்ஸ் வரும்போது அதோட அந்த பேட்ரிக் பேட்டர்சனையோ இல்லையா மைக்கேல் ஹோல்டிங்கை ஃபேஸ் பண்ணும்போது மால்கம் மார்ஷனை கவாஸ்கர் ஃபேஸ் பண்ணுறதுக்கும் இப்போ இருக்கிறவங்க வந்து அது கரெக்டாக இந்த லென்த்து தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருந்தது.
இருந்த அந்த
பட் ட்ராப் இன் பிக்சர்ஸ் இங்கே இதில் நீங்கள் பார்த்தா எவ்ரி டைம் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் winners losers are part of the game, they should give their best. But இதில் டெஃபினட்டாக நமக்கு வந்து கண்கூடாக தெரியறதுங்க. நான் அசோசியேட்டாக நம்ம ரொம்ப அசோசியேட் மெம்பர்ஸை ரொம்ப கமெண்ட் பண்ண மாட்டோம். பட் நல்ல இது பண்ணும்போது பாகிஸ்தான் அவங்க கோச்சே சொல்லியிருக்காங்க, they never played like a team. அவங்க வந்து எதிர்பார்த்ததை விட யூஎஸ்ஏவோட தோற்று போகிறது. அதே மாதிரி அஃப்கோர்ஸ் இந்தியாவில் கிளிஃப் ஹேங்கரில் நம்ம ஜெயித்தோம். ஸோ அதில் அவங்களோட ஈவன் ரெஸ்ட் ஆஃப் the டீம்ஸ்லாம் அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு அந்த பேடுன்னு சொல்லக்கூடாதுங்க. In fact bad and ugly கேட்டகரியே கேம்ஸில் இருக்கக்கூடாது என்னோட பர்சனல் வியூ.
ஆனஸ்ட் ஒப்பீனியன்.
எல்லாமே it's a ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்க. ஸோ ஆனால் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த விளிம்பு நிலையில் வந்துட்டு பண்ண முடியாமல் போச்சு. Basically because there some of the stars are injured. ஆனாலும் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கடைசி வரைக்கும் வந்தோம். ஸோ அதனால எனக்கு ஆக்சுவலாக பேட் அண்ட் அக்லின்னு ரேங்க் பண்ணுறதே கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லா பிளேயர்ஸும் they want to give their best. அந்த ஒரு காம்பினேஷன் வர்றதுனால டெஃபினெட்லி அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி மற்ற மிஸ்ட் அவுட் டீம்ஸ் இருக்கு இல்லையா.
இது உங்கள் கிரிக்கெட் கதையில் தினேஷ்குமார் CK with DK. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை சிட்டி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் சார். அவரை எல்லா இடத்துலயுமே நம்ம பார்த்திருப்போம். கொரோனா டைம்ல பார்த்திருப்போம், ஃபிளட் டைம்ல பார்த்திருப்போம். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா சார் பேர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வருங்க. Sir, welcome to the show. எப்படி இருக்கீங்க சார்?
வெரி நைஸ். வணக்கங்க. வணக்கம் நேர்களே.
நம்ம டைரக்டா செக்மெண்ட்டுக்குள்ள போவோம் சார். இப்போ நம்ம கிரிக்கெட் கதைகள் தினேஷ்குமார்ல நம்ம பார்க்க போற first segment good bad ugly sir. போன வருஷம் நடந்த IPLல குட் டீம்னா என்ன, பேட் டீம்னா என்ன, அக்லி டீம்னா என்ன சார்? நீங்க கண்டிப்பா கிரிக்கெட் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. ஏன்னா நீங்க கிரிக்கெட் பாக்குறவர் மட்டும் கிடையாது, கிரிக்கெட்டை மிக அருமையா விளையாடுறவரும் கூட. Please sir.
இல்லை, இந்த தரத்து IPL உங்களுக்கு கிளியராகவே தெரியுங்க. நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவங்க கௌதம் கம்பீரோட மென்டர்ஷிப்பில் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர், அதுக்கப்புறம் நம்மளோட டிஸ்டண்ட்டாக இருந்தால் கூட வெங்கடேஷ், இவங்க எல்லாமே வருண் சக்கரவர்த்தி அவங்க தான் பெஸ்ட்டாக இருந்தாங்க. அந்த குட்ல கேட்டகரியில் டெஃபினெட்லி கேகேஆர் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளோட அவங்களோட நான் வந்து இவன் வந்து ராஜஸ்தான் ராயல் மிஸ்ட் அவுட், அவங்க அந்த பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப நல்லா இருந்தாங்க. அண்டு தேர்டு வந்து நம்மளோட அந்த எஸ்ஆர்ஹெச் வந்து இமோஷ்னல் கனெக்ட் இருக்குது நமக்கு. ஏன்னா சென்னை சார்ந்த டீம் இல்லாட்டா கூட சென்னை பேஸ்ட் ஓனர்ஷிப்பு, அவங்க அந்த அளவுக்கு வந்து போன வருஷம் ரொம்ப நெகட்டிவ் ஃபீட்பேக் இருக்கும் பொழுது இந்த வருஷம் அவ்வளோ கிராண்டாக ஆடி ஓப்பனிங்கே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஒரு இதை செட்டப் பண்ணிட்டாங்க. அந்த அவங்களோட 6 ஓவர்ஸோட records I think it will be very, அதே மாதிரி ஈவன் 20 ஓவர்ஸோட record many people cannot beat. அவங்க தோத்தால் கூட they won people's heart for having coming. So ரேங்கிங்கில் obviously அந்த சேம் இதில் ஒன்லி திங் ராஜஸ்தான் ராயலும் ஆர்சிபியை கம்பேர் பண்ணும்போது நான் ராஜஸ்தான் ராயல் அந்த பிகினிங்கில் கொஞ்சம் நல்லா ஆடினதுனால அதை தேர்டாக அதை சொல்லுவேன். குட் இல்லை. பேட் ஆப்வியஸ்லிங்க நமக்கு மும்பை இந்தியன்ஸு, அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸ், அவங்களாம் இவ்வளோ தூரம் வந்து லாஸ்ட் இயர் வந்து ரன்னர்ஸ் அப், அதுக்கு முந்தின வருஷம் வின்னர்ஸு.
வின்னர்ஸ்.
மும்பை இந்தியன் 5 தரம் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த தரம் கம்ப்ளீட்லி ஒரு டிசாஸ்ட்ரஸ் கேம்பெயின் அவங்களுக்கு இருந்தது. அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்க எப்பவுமே தெரியல அவங்களுக்கு அந்த கடைசி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வருது. அதே மாதிரி பஞ்சாபையும் நான் வந்து அந்த அக்லி கேட்டகரியில் நம்ம சொல்லக்கூடாதுங்க, நம்மளாம் அவங்களாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, பட் இவ்வளோ ஹைலி காம்படிட்டிவ்ல அதில் அவங்க அப்படி வந்தாங்க.
கண்டிப்பா சார்,
இது அக்லி கேட்டகரியில் ஆப்வியஸ்லி இந்த லாஸ்ட் 3 பேடுன்னு சொல்லக்கூடாதுங்க. In fact bad and ugly கேட்டகரியே கேம்ஸில் இருக்கக்கூடாது என்னோட பர்சனல் வியூ.
ஆனஸ்ட் ஒப்பீனியன்
எல்லாமே it's a ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்க. ஸோ ஆனால் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த விளிம்பு நிலையில் வந்துட்டு பண்ண முடியாமல் போச்சு. Basically because there some of the stars were injured. ஆனாலும் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கடைசி வரைக்கும் வந்தோம். ஸோ அதனால எனக்கு ஆக்சுவலாக பேட் அண்ட் அக்லின்னு ரேங்க் பண்ணுறதே கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லா பிளேயர்ஸும் they want to give their best. அந்த ஒரு காம்பினேஷன் வர்றதுனால டெஃபினெட்லி அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி மற்ற மிஸ்ட் அவுட் டீம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாமே அந்த கேட்டகரியில் தான். எல்எஸ்ஜி லக்னோ சூப்பர் ஜெயின்ஸாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி உள்ள எல்லா டீம்ஸையும் நம்ம சொல்லலாம். But I would personally say that குட்டை வந்து பெஸ்ட்டுன்னு நான் கேட்டகரைஸ் பண்ணேன். பேட் அண்ட் அக்லியை உங்களுக்காக சொன்னேன்னு அவங்களையும் நெக்ஸ்ட் இயரில் we don't know, they may do even better than எப்படி எஸ்ஆர்ஹெச் எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணாங்களோ அந்த மாதிரி பவுன்ஸ் பேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்,
இப்போ மெகா ஆக்ஷன் வேற கூட இருக்க போகிறது, டீம்ஸ் சேஞ்ச் ஆகும்.
எக்ஸாக்ட்லி சார், கண்டிப்பா. ஸோ சாரோட விஷஸோட நெக்ஸ்ட் இயர் இந்த இந்த டீம்ஸ் எல்லாம் IPL கண்டிப்பா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். ஸோ அதே மாதிரி இந்த வேர்ல்ட் கப் T20 India வந்து ஒரு வேர்ல்ட் கப் 50 ஓவர்ஸை தோத்துட்டு இப்போ வந்து வேர்ல்ட் கப் T20 வந்திருக்காங்க. 50 ஓவர்ஸ்லயும் மிக அருமையா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ T20 world கப்ல அதே segment sir, good bad ugly எங்களுக்காக sir please.
Okay, every time அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் Winners, losers are part of the game, they should give their best. But இதில் டெஃபினட்டாக நமக்கு வந்து கண்கூடாக தெரியறதுங்க. நான் அசோசியேட்டை நம்ம ரொம்ப அசோசியேட் மெம்பர்ஸை ரொம்ப கமெண்ட் பண்ண மாட்டோம். பட் நல்ல இது பண்ணும்போது பாகிஸ்தான் அவங்க கோச்சே சொல்லியிருக்காங்க, they never played like a team. அவங்க வந்து எதிர்பார்த்ததை விட யூஎஸ்ஏவோட தோற்று போகிறது. அதே மாதிரி அஃப்கோர்ஸ் இந்தியாவில் கிளிஃப் ஹேங்கரில் நம்ம ஜெயித்தோம். ஸோ அதில் அவங்களோட ஈவன் ரெஸ்ட் ஆஃப் the டீம்ஸில் அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு அந்த மினோஸ்ட ஜெயிக்கிறது கூட, அயர்லாண்டு கூட அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு ஜெயிச்சாங்க. ஸோ அது பேட் அக்லியில் டெஃபினட்டாக பொருந்தும். அதே மாதிரி ஸ்ரீலங்கா ஒரு unprecedentedly well performing team as far as ICC events are concerned. அவங்களும் டக்குன்னு இந்த தரம் கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அது டெஃபினட்டாக ஸ்ரீலங்கா அவங்களே அதை, ஏன்னா எவ்வளோ பேர் மகேஷ் பத்திரனா இருக்கட்டும், இல்லை தீக்ஷனாவாக இருக்கட்டும், இல்லையா அந்த காலத்து ஏஞ்சலோ மேத்யூஸ் இன்னமும் இருக்காரு. அந்த team has deadly combination. In fact Bangladesh தான் மோசமாக இருக்கும்னு நினச்சாங்க, பங்களாதேஷ் குவாலிஃபை பண்ணிட்டாங்க, இவங்க அவுட் ஆயிட்டாங்க. ஸோ பேட்ல ரெண்டாவது அது. தேர்டு ஆப்வியஸ்லி நிறைய காம்படிட்டர்ஸ் இருந்தால் கூட I would personally feel that எல்லாமே சவுத் ஆஃப்ரிக்கா 8க்கு வந்துட்டாங்க, இங்கிலாந்து 8க்கு வந்துட்டாங்க, அந்த நம்மளோட ஆப்கானிஸ்தான் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்மளோட லெஃப்ட் ஓவர் டீம்ஸில் நிறைய அசோசியேட் டீம்ஸ் இருக்கிறதுனால டக்குன்னு அந்த ஒரு காம்படிஷனே டைல்யூட் ஆன மாதிரி வருது. ஸோ அக்லி கேட்டகரியில் மூணாவதாக I don't like to say anything. Bad கேட்டகரியில் டெஃபினட்டாங்க இங்கிலாந்து வந்து திணறி வந்தாங்க. இப்போ ரன் ரேட் பேசிஸ் இல்லை ஸ்காட்லாந்து அந்த மாதிரி it cannot be like இன்னும் இன்னொரு டீம் சரியாக பண்ணாதனால நம்ம உள்ள வரோங்கிறது. இங்கிலாந்து வாஸ் பேட். அதே மாதிரி நியூசிலாந்து தோ எல்லா ஐசிசி வந்துட்டையும் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இதை டெக்னிக்கலி இவங்களும் அவுட் ஆயிட்டாங்க, அக்லி கேட்டகரிக்கு வரல. I would say it is on bad category because அவங்களும் இந்த இதில் ரெண்டு மேட்ச்ல தண்ணீர் ஏதாவது பிரச்சனை வந்துட்டாலே அதுக்கப்புறம் ஒன்று நோ ரிசல்ட் வந்துட்டாலே இந்த பர்டிகுலர் வேர்ல்டு கப்பில் தான் நான் பார்க்குறேங்க. வெதர் அண்ட் பர்டிகுலர்லி அந்த அமெரிக்காவில் நடந்த மேட்சஸ் பூராவுமே ரொம்பவே பவுலர் ஃப்ரெண்ட்லியாகவும் பேட்ஸ்மேனுக்கு ரொம்ப திணற மாதிரி இருந்தது.
கண்டிப்பா சார். நீங்க டெக்னாலஜில பயங்கரமா அப்டேட் ஆயிருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த டிராப் இன் பிக்சர்ஸ் இந்த இடத்துல இந்த அமெரிக்கால ரொம்ப கஷ்டப்பட்டு லே பண்ணி 6 மந்த்ஸ்ல கிரியேட் பண்ண ஒரு ஸ்டேடியம் அது. ஆக்சுவலி சொல்ல போனா அந்த பிச் இன்னும் ரெடி ஆகலன்னு கூட சொல்லலாம். அதனாலேயே அது வந்து ஒரு பவுலர் ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்கு. இதை பார்க்கும்போது உங்களோட ஒப்பீனியன் சார், கிரிக்கெட்டும் டெக்னாலஜியும் ஆன் பார் இருக்கா?
டூ திங்ஸுங்க. ஒன், I personally feel தட்னுக்கு இப்போ நாங்கள் 80s 70s 80s 90s எல்லாம் பார்க்கும்போது அந்த பிச்சர்ஸ் வந்து இவ்வளோ வந்து கம்ப்ளீட்டாக கவர்டாக இருக்காது. அதே மாதிரி அந்த யூனிக்காக இருக்கும். அந்த காலத்தில் முதல் முதல்ல சேப்பாக்கெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் பிச், இப்போ தான் ஸ்லோ பிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆண்டி ராபர்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து பவுலிங் பண்ணும்போது வாக்கா பிச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி ஆஸ்திரேலியா சிட்னி ஸ்பின் பிச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் மாறி ஒரு டெய்லர் மேடு பிச்சர்ஸ் வரும்போது அதோட அந்த பேட்ரிக் பேட்டர்சனையோ இல்லையா மைக்கேல் ஹோல்டிங்கை ஃபேஸ் பண்ணும்போது மால்கம் மார்ஷனை கவாஸ்கர் ஃபேஸ் பண்ணுறதுக்கும் இப்போ இருக்கிறவங்க வந்து அது கரெக்டாக இந்த லென்த்து தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் போயிட்டு இருந்தது.
இருந்த அந்த
பட் ட்ராப் இன் பிக்சர்ஸ் இங்கே இதில் நீங்கள் பார்த்தா எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணாலும் totally it was bowler friendly. 50 ஓவர்ஸ்லேயே 300 400 அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் 120 ரீச் பண்ணுறதே தன்னுறாங்க. இது யாராலையும் அந்த இது வந்து வின்னிங் ஸ்கோர்னு சொல்ல முடிய மாட்டேங்கிறது. டெஃபினட்டாக I think west இண்டீஸில் போனால் சுச்சுவேஷன் will சேஞ்சுன்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் பெட்டரா.
அந்த pitches will change. So definitely இன்னைக்கு I think எதுலேயோ உள்ள I think Sunil கவாஸ்கரோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட் சொன்னது, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஈவெண்ட்ஸை வந்து இவ்வளோ ரிஸ்க் ஆஃப், அதே மாதிரி வெதர், நீங்கள் ஃப்ளாரிடாவில் எல்லா மேட்சஸும் ரெயின் அவுட். ஸோ இந்த ரெயின் அவுட் ஆகும்போது யாருக்காவது ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கும் டக்குன்னு அந்த ரெயின்னால ஒரு 1 பாயிண்ட் கிடைச்சதுனால 5 வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு 2 மேட்ச் ஜெயிச்சு ஒன்று ட்ரா ஆனால் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. 2 மேட்ச்ல ரன் ரேட் இல்லாமல் அப்படியே ஒரு அன்ரீச்சபிள் எட்டாவதுக்கு இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள சேலஞ்சஸ் I am sure அதுக்கெல்லாம் தனி பாடிஸ் இருக்குங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அஸ் அ நம்ம ஸ்பெக்டேட்டர் நம்ம சொல்கிறோம்.
Yes sir, thanks a lot and good bad ugly segment ரொம்ப நல்லா முடிஞ்சு.